ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஹெல்த்தியான மட்டன் சூப்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த சூப்பு நம்ம வந்து சாதத்துக்கும் நம்ம வந்து ஊற்றி சாப்பிடலாம், சும்மா நார்மலாகவும் நம்ம வந்து குடிக்கலாம். சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். பெரிய சைஸ் வெங்காயத்தில் ஒன்று, தக்காளி வந்து ஒரு தக்காளி நார்மல் சைஸ் எடுத்துக்கிட்டேன். ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், சீரகத்தூள் அரை ஸ்பூன், மிளகுத்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. உப்பு வந்து தேவையான அளவு, கொஞ்சமாக மல்லிக்கீரை. சூப்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சூப்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்குங்க. இது அப்படியே ஒரு கிண்டு கிண்டி விட்டுறலாம். இப்போ நம்ம வந்து குக்கர் மூடி போட்டு மூடினதுக்கப்புறம் எனக்கு மட்டன் வேக வந்து ஒரு 7-8 விசில் கிட்ட வந்துச்சு. நீங்கள் சின்ன மட்டனாக இருந்தால் டக்குன்னு வெந்துடும். சூப்பரான மட்டன் சூப் ரெடி ஆயிருச்சு.